அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது துவாக்கள் ஏற்கப்பட ஆயத். ஹஜரத் சஅத் பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு குரானில் உள்ள ஒரு வசனம் தெரியும். அதை ஓதிய பின் மனிதன் எதை கேட்டாலும் ஏற்கப்படும். அந்த ஆயத்தானது சூரா 39 வசனம் 46 உள்ள ஆயத்தாகும். நூல் குர்துபி மஆரிஃபுல் குரான் பாகம் 7. மேற்கண்ட அந்த ஆயத்தானது குலில்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்லி ஆலிமல் கைபி வஷ்ஷஹாததி அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானு ஃபீஹி யஹ்தலிஃபூன். மேற்கண்ட ஆயத்தின் பொருளானது, அல்லாஹ்வே, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவனே, உன் அடியார்கள் வேறுபட்டு தமக்கிடையே தர்க்கித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தில் நீதான் தீர்ப்பு செய்வாய் என்று நபியே நீர் கூறுவீராக என்பதாகும். மேற்கண்ட இந்த ஆயத்தை ஓதி ஒரு மனிதர் எந்த துவா கேட்டாலும் அது உடனே ஏற்கப்படும் என்று கூறப்படுகிறது. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வாயாக. மேலும் எங்களுடைய அனைத்து தேவைகளையும் உன்னிடமே கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.